சார், நான் சிவகாசிலேருந்து ராம்ஜி பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க, என்ன புகார்?
சார், ஒரு சொத்து ஒன்று விலைக்கு வாங்க போகிறேன் சார்.
சரிங்க ஐயா.
அந்த சொத்துக்காரர் வந்து இறந்து 4-5 வருஷம் ஆச்சு.
சரிங்க ஐயா.
டாக்குமெண்ட் எதுவும் அவங்ககிட்ட இல்லை, பத்திரம் எல்லாம் தொலைஞ்சிருச்சு போல.
சரிங்க ஐயா.
ஆனால் அவங்க வீட்டில் எல்லாரும் கையெழுத்து போடுறேன் விற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சொத்தை நம்ம வாங்கணும்னா அதுக்கு என்ன நம்ம சார்? போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க,
ஐயா பேசலாங்களா?
ஆ சொல்லுங்க ஐயா.
பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
ஆ
வக்கீல்கிட்ட வந்து நாங்கள் விற்கலாம் அப்படின்னு சொல்லி வாரிசுக்கு வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்காங்க.
சரிங்க ஐயா.
பத்திரத்தோட நகல் வச்சுருக்காங்க சார்.
சரி ஐயா. ஐயா வணக்கம்.
இதை வச்சு பத்து.
வணக்கம் ஐயா, நான் வழக்கறிஞர் பேசுகிறேன், ஸ்ரீனிவாசன்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வில்லங்க ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்களா? ஈஸி பார்த்தீங்களா?
சார் வந்து வில்லங்க வந்து இல்லை சார், நாங்கள் 68ல் வாங்கியிருக்காங்க சார்.
சரி.
74 வரைக்கும் வில்லங்கம் பார்த்துருக்கோம்.
இப்போ ஒரு வாட்டி டில் டேட்டுக்கு பார்த்துக்கோங்க. நேற்று டேட் வரைக்கும் பார்க்கலாம் ஈஸி ஆன்லைன்லேயே. சரிங்களா?
சரிங்க சார்.
ஆன்லைனில் பார்த்துருங்க. அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் என்ஓசி மாதிரி கொடுத்துருக்காங்களா? நோ அப்ஜெக்ஷன் என்டிசி கொடுப்பாங்க, நான் ட்ரேசர் சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருக்காங்களா?
இல்லை, அது கொடுக்கல சார்.
இல்லை, என்டிசின்னு கொடுப்பாங்க, நான் ட்ரேசர் சர்டிஃபிகேட். அதாவது வந்தனா என்னன்னா, இந்த தொலைந்து போன பத்திரத்தை எங்களால் கண்டுபிடிக்க இயலவில்லை அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. கொடுத்துருக்காங்களா?
ம் இல்லை, அப்படி ஒன்றும் கொடுக்கல சார். இந்த இது கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க, பேப்பரில் நியூஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
வக்கீல்கிட்ட வந்து இந்த சொத்து வந்து நாங்கள் விற்கலாம், எந்த வில்லங்கம் இல்லைன்னு வக்கீல்கிட்ட ஒரு இது வாங்கி.
இல்லை, அவர் ஒரு Opinion கொடுத்துருப்பாரு. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்டிசின்னு ஒன்று கேளுங்க.
ம்
அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அப்போ எஃப்ஐஆர் இன்னும் பெண்டிங் தான், எப்போ வேணாலும் கண்டுபிடிச்சி கொடுக்கலாம், இல்லை அதில் ஏதாவது கூட இருக்கலாம்.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னா கூட இந்த என்டிசி தான் கேட்பாங்க முதல்ல.
ஓ சரிங்க சார்.
சரிங்களா? அதாவது இந்த என்டிசி இருக்கலாம், இல்லாமல் Registration பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுறாங்கன்னா ஏதோ பணத்தை வாங்கிட்டு பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, பண்ண வாய்ப்பு இருக்கலாம், அது எனக்கு தெரியல.
ம் சரி
ஆனால் நீங்கள் வாங்குறது நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதனால தயவு செஞ்சு அவரோட வாய்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணுங்க, Death certificate வெரிஃபை பண்ணுங்க.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார்.
அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த எஃப்ஐஆர் இருக்கா, அந்த எஃப்ஐஆர் காப்பி எடுத்து பாருங்க.
சரிங்க சார்.
எஃப்ஐஆரோட இப்போ நிலைமை என்ன? ஏன்னா ஒரு எஃப்ஐஆர் வந்து ரொம்ப நாள் வச்சிருக்க மாட்டாங்க லைவ்லேயே. அதை க்ளோஸ் பண்ணணும்னா ஏதாவது ஒன்று சொல்லி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. எதை சொல்லி க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
கண்டிப்பாக இந்த என்டிசி சர்டிஃபிகேட்
சரிங்களா? இன்னொன்று, பட்டா யார் பேர்ல இருக்கு?
பட்டா அவர் பேரில் தான் சார் இருக்கு, அந்த இறந்தவர் பேரில் தான் இருக்கு.
இப்போ நீங்க என்ன பண்றீங்க, இதெல்லாம் கூட விட்டுருங்க, நான் இன்னொன்று சொல்றேன், அதை கேட்டுக்கோங்க. இப்ப பட்டா இறந்தவர் பேர்ல இருக்கு, அவர் இறந்துட்டாருல, அவரோட வாரிசுதாரர்கள் யாரோ அவங்க பேர்ல பட்டா வாங்குங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். வாரிசு சார் வந்து சார் 4 பொம்பளை பிள்ளைங்க சார், ஒரு ஆம்பளை பையன்.
சரிங்க
ஒரு ஆம்பளை பையன் இறந்துட்டாரு.
சரிங்க
அவருக்கு 3 பிள்ளைங்க இருக்கு.
சரி
அந்த சொத்துக்காரர் பொம்பளையாள் இருக்காங்க சார்.
சரிங்க. இப்போ அவர் இறந்து போனவருக்கு யார், அதுதாங்க ஐயா, இப்போ இறந்து போனவருக்கு யார் யாரெல்லாம் வாரிசோ அவங்க அவ்வளோ பேர் பேர்லையும் கூட்டுப்பட்டாவா முதல்ல வாங்கிக்கோங்க.
இப்போ வாரிசு வந்து
வாங்கி அந்த கூட்டுப்பட்டா வச்சு அவ்வளோ பேர்கிட்டையும் கையெழுத்தை போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா இதில் ஆல்ரெடி பத்திரம் தொலைஞ்சு போன ஒரு வில்லங்க இருக்கு. சரிங்களா?
ஆமாம்
யார் வேணாலும் நாளைக்கு வந்து கிளைம் பண்ணலாம், அது உங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் வந்து 100 ரூபாய் கொடுத்து ஒரு இடம் வாங்கினாலும் 1 கோடி கொடுத்து வாங்கினாலும் பிரச்சனை பிரச்சனை தான். சரிங்களா?
சரி சார். அப்போ இந்த கூட்டு பட்டா வாங்கணும்.
அதனால அவங்க, ஆமாம், அவங்களோட வாரிசுதாரர்கள் பேரில் பட்டா வாங்கிட்டு தயவு செஞ்சு நீங்கள் அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
சரி சார். ஒன்று இந்த என்டிசி சர்டிஃபிகேட் வேணும், அப்படின்னா இந்த கூட்டு பட்டா வேணும்.
ஆமாம் ஆமாம், கூட்டு பட்டா இருக்கிறது ரொம்ப நல்லது, பார்த்துக்கோங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
ஓகேங்க ஐயா, நிகழ்ச்சி கலத்தமைக்கு நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியோட இணைந்திருங்கள். ராஜேஷ்.